பேரிழப்பா பார்க்குறேன். நான் ரொம்ப நெருக்கம். ரெண்டாவது ஒரு அப்பா பிள்ளை போல எங்களுக்குள்ள ஒரு பாச பிணைப்பு. குறிப்பா அம்மா என் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. எனக்கு அவருக்கு இந்த உரையாடல்கள், டேய் நீ வந்து பேசி பேசி நிறைய இளைஞர்களை உன் பக்கம் இழுத்துட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு, நான் பேசி நீ பார்த்திருக்கியாடா அவர் கேட்கிறாரு. ஐயா அவன் நான் பேசுறதே இல்லை, பேசவே மாட்டேன். அவர் பக்கம் பாருங்க, அவரு பேசாமலே நான் எவ்வளவு பேர் இழுத்திருக்கேன் பாரு அப்படின்ட்டு. அது மாதிரி நான் ஒரு பேரிழப்பா கருதுறேன். நானும் அதிர்ச்சி ஆயிட்டேன். ஏன்னா நல்லா தான் இருந்துட்டு இருந்தாங்க. உடம்பு முடியல அப்படின்னா கூட ஐயா உடம்பு முடியல அப்படின்னாலும் ஒரு செய்தி வந்திருக்கும். டப்புன்னு அந்த செய்தி கேட்டோன்னே அதிர்ந்துட்டேன். இப்போ எனக்கு பயணத்தை நிறுத்திட்டு போக முடியல. ஆனால் போகும்போது வீட்டுக்கு போய் அம்மாவை துயரம் கேட்டுட்டு அதை துயரத்தை பகிர்ந்துக்கிட்டு போவேன்.
அப்போ ராணுவம் அந்த அட்டுழியத்தை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இவங்க தானே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த இந்தியா குழு போகுது. 76 நாள் கலவரம் தொடங்கி 76 நாள் ஆயிடுச்சுல. அந்த பற்றி எரியும் போது ஐயோன்னு பதட்டம் ஏன் வரல உங்களுக்கு? 76 நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தேர்தல் நெருங்குது, கூட்டணி பிஜேபி இந்த பக்கம் முடிவாயிருச்சு, காங்கிரஸ் இந்த பக்கம் முடிவாயிருச்சுன்னொன்னா நீங்கள் இந்த வேலையை ஆரம்பிக்கிறீங்க.
சார், இவங்க சந்திச்சது எந்த பலன் அளிக்காதுன்னு சொல்றீங்க. ஆனா அந்த மாநில முதல்வரையும் சந்திக்காம இருக்காங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
மாநில முதல்வர் எப்படி சந்திப்பா? மாநில முதல்வர் விருப்பம் இல்லாமல், இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா ஆட்சியாளர்களின் விருப்பம் இல்லாமல் இந்த கலவரம் நடக்குதா? இல்லை தெரியாமல் நடக்குதா? அவங்க கலவரத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணி அதை மீறி நடக்குதா? பதில் இருக்கா தம்பி? அப்படி ஏதாவது இருக்குதா? ஒரு மாநில அரசு நினைச்சா ஒரு கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாதா தம்பி? அது விரும்புது. இந்தியா விரும்பிய போரையே நாங்கள் செய்தோம்னு ராஜபக்சேயும் கோத்தபாயும் பயிற்சி கொடுத்தாங்க. இந்தியா விரும்பிய போரையே இலங்கையில் ஈழத்தில் என் மக்களை அழிக்க போகும்போது இந்தியா விரும்பிய போரையே அன்னைக்கு ஆட்சியாளர் காங்கிரஸ். அதே தான் இன்னைக்கு ஆளுகிற பாரதிய ஜனதா, மாநிலத்தை ஆளுகிற, இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற இந்த ரெண்டு கட்சி ஆட்சி, இந்த பாரதிய ஜனதாவின் அந்த கட்சி தலைமை, இந்த ஆட்சி விரும்புது இந்த கலவரத்தை. ஏன்னா இவர்கள் கலவரத்தாலேயே கட்சியை வளர்த்து ஆட்சிக்கு வந்தவர்கள். குஜராத்தில் என்ன நடந்தது, அது இன்னைக்கு மணிப்பூரில் நடக்குது. இத்தனை காலமாக காஷ்மீரில் என்ன நடந்துகிட்டு இருந்தது சொல்லுங்க? இந்தியாவின் ஹோம் மினிஸ்டர் கேட்குறாரு, காஷ்மீர் இந்தியாவுடையதா இல்லையான்னு. இவ்வளோதான் உங்கள் வரலாற்று அறிவு. காஷ்மீர் இந்தியாவுடையதா? அப்படி தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா இந்தியாவுக்குள்ள வான்னு? லீஸுக்கு கூட்டிகிட்டு வரல, நீங்கள் ஒப்பந்தம் போட்டு கூட்டிகிட்டு வரல. அப்படி தானே மணிப்பூர் எல்லாத்தையும் எத்தனை எத்தனை ஒன்றிய பிரதேசங்களை நீங்கள் வலுக்கட்டாயமாக உள்ள இழுத்து கொண்டாந்து சேர்த்தீங்க. எங்களே புதுக்கோட்டை பல நாள் இணையாமல் தான் இருந்துச்சு. இப்போவும் அது இப்போ தனி யூனியன் பிரதேசமாக தான், ஒன்றியமாக தான் இருக்குது அந்த புதுச்சேரியை. இன்னும் மாநில உரிமை கொடுக்கல. டெல்லி என்ன வச்சிருக்கா? டெல்லிக்கு காவல்துறை உரிமையாவது கொடுத்துருக்கியா? ஒரு மாநிலம்னு சொல்கிற, அதுக்கு காவல்துறை உரிமை இருக்கா டெல்லிக்கு?
கொத்தடிமையில் மாதிரி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தேசிய இன மக்களையும் அடிமைப்படுத்தி ஆள்றது தான் இந்திய ஒற்றுமை, இந்திய இறையாண்மை, தேசப்பற்று அப்படின்னா எங்கே போய் சொல்வது?
சார், இப்போ என்எல்சி விவகாரம் தொடர்பாக அதிமுக, பாமக ஒரு விதமான போராட்டம் கையெடுத்திருக்காங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி போராட்டங்கள் கையெடுத்து
ஏற்கனவே போராடணும். அதிமுக எங்கே போராடுறது கையில் இருக்கு?
அவங்க அறிவிச்சிருக்காங்களே.
அதிமுக ஆட்சியில் இதை செஞ்சாங்க. பாமக போராடுது, நாங்கள் போராடினோம். அதுக்கப்புறம் பாமக போராடிச்சு, இப்போ பாமக போராடி இருக்கு. 5ஆம் தேதி நாங்கள் போராட போகிறோம். இந்த 5ஆம் தேதி போராடுறோம். போராட தான் முடியும். என்ன நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம் அல்லது பெரிய கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்துவோம், அவ்வளோதான் நாங்கள் செய்ய முடியும். முற்றுகையிடலாம். ஐயா போய் அன்புமணி ஐயா முற்றுகையிட்டிருக்காங்க, அதுபோல் நான் முற்றுகையிடலாம், இல்லை ஆர்ப்பாட்டம் செஞ்சு தடுக்கலாம், மக்களை திரட்டி போராடலாம், அவ்வளோதான் செய்ய முடியும் எங்களால்.
சார், வளர்ச்சி
அது நிறையா சொல்லிட்டாரு. நடந்து சாதிக்க முடியும்னா எல்லாருமே நடந்து போகலாம்ல.
சார், வளர்ச்சி.